தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் திருப்பூர் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக மாநில பொதுச் செயலாளரான ஏ பி முருகானந்தம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். குறிப்பாக அந்தியூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மக்களை நேரில் சந்தித்த அவர் வாக்கு சேகரித்தார். இதில் கூகலூர் பகுதியில் ரேக்லா வண்டி ஓட்டியபடி அவர் பிரச்சாரம் செய்தார். மேலும் பாஜகவின் திட்டங்களை மக்கள் மத்தியில் அவர் விளக்கினார். இதில் திரளான பாஜக தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் உடனிருந்தனர்.
மூட்டைக்கு வந்து முப்பது ரூபா நாற்பது ரூபா சேர்த்து கேட்குறாங்களேங்க. அதெல்லாம் எதுவுமே மானியம் மத்திய அரசாங்கம் தான் கொடுக்குது, எதுவுமே கேட்கக்கூடாது. அப்படி ஏற்றுக்கூலி அதெல்லாம் இருக்குது இல்லைங்க, அதெல்லாம் மா அரசாங்கமே கொடுக்கறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் அதையும் செய்யணும். அது மா நம்முடைய மாநில அரசாங்கம் செய்யணும், அது செய்யறது இல்லை. நம்ம சைடு மத்திய அரசாங்கம் கொடுக்குறோம், அது மாநில அரசாங்கம் உங்களுக்கெல்லாம் கொடுக்கணும் இல்லை. அதெல்லாம் கொடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.